எழுந்து வந்தாரா?
ஆ.
எழுந்து வந்தாரா?
ஏன் எழுந்து வந்தார்?
பகுத்தறிவு சித்தாந்தம் புரியுதா உனக்கு?
அது அது சரியா?
எழுந்து வா தலைவா. இந்த தயிர் வடை நியூஸ் பேப்பர்லாம் வச்சு இந்த சப்பள கட்டெல்லாம் வச்சு ஒரு பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பீங்களா? சரி, ஆனால் அந்த காவல்துறையை வந்து இப்படி ஒரு வக்கரமா வந்து கொலை செய்யக்கூடிய போக்கு tamilnadu ல வளர்த்து விட்டுருக்கீங்களே, இது சரியா?
திமுக ஆட்சி
அப்ப திமுக ஆட்சியில வந்து போதை பொருட்கள்.
திமுக ஆட்சியா தீ ஆட்சியா?
போதை பொருளை கண்ணில் காட்டணும். சும்மா போதை பொருள் போதை பொருள்னா அப்புறம் கஞ்சா கோயில்னு சொல்லு. இந்தாம்மா, நீ எதுவும் கஞ்சா வச்சிருக்கியா?
ஒளிச்சு வச்சிருக்கிறது இவங்க தான்.
சும்மா அது வாய்க்கு பத்தாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. நாங்கள் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம். நாங்கள் எவன் வீட்டு சொத்தை கொள்ளையடித்தோம், எவன் வீட்டில் போய் கண்ணை வச்சோம் சொல்லு?
இன்னொரு முறை சொல்லுங்க. எப்படி நீங்க உழைக்கிறீங்க?
அப்புறம் உழைக்காம எங்கே வருது?
உழைச்சுதான் இவ்வளவு காசு திமுக சம்பாரிச்சு வச்சிருக்கா?
அப்புறம் என்ன, உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம்.
சரி சரி சரி, மக்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆனா நீங்க வந்து இப்பவே வரலாம்னு இப்ப பேசுறீங்க. முன்னாடி வந்து நாங்க அவர்கிட்ட பேசவும் மாட்டோம், அவரை வந்து சேர்த்துக்கவும் மாட்டோம்னு சொல்றீங்களே.
அம்மா, அரசியலில் இதெல்லாம் சாதாரணம்மா. இதுக்கு போய் நீ என்னமோ முட்டு கொடுக்குற.
யாரு?
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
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 கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். ஸோ மெரினா பீச்ல பாத்தீங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் வந்து அலைமோதி இருக்காங்க. நீங்க போய் பாத்தீங்களாங்க?
ஏம்மா போகாமல் இருப்பேனாண்ணா? காலையிலே போயிட்டோம்மா. காலையில் போய் தலைவருடைய சமாதியை பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகி தான் வந்திருக்கேன்.
தலைவரை பார்த்து தான் வந்திருக்கீங்க.
சரியா? தலைவரை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன சொன்னாரு?
தலைவர் சொன்னார், நிறைய சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஊடகத்தில் பேசுகிறேன், கவலைப்படாதீங்க.
இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
இன்றைக்கி என்ன சொன்னார்? எழுந்து வா என் தலைவா, எழுந்து வா என் தலைவா அப்படின்னு அங்கே நிறைய பேருக்கு தலைவரை எந்திரிச்சு வர சொல்லி கூப்பிட்டாங்க.
எழுந்து வந்தாரா? எழுந்து வந்தாரா?
ஏன் எழுந்து வந்தார்?
பகுத்தறிவு சித்தாந்தம் புரியுதா உனக்கு?
அது அது சரியா?
எழுந்து வா தலைவா. இந்த தயிர் வடை நியூஸ் பேப்பர்லாம் வச்சு இந்த சப்பள கட்டெல்லாம் வச்சு ஒரு பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பீங்களா? அப்படிலாம் பாடுறது இல்லையா?
எல்லாமே பாடுவோம்யா. எங்கள் தலைவருக்கு நாங்கள் எப்படி வேணாலும் கொண்டாடுவோம்.
என்ன தயிர் வடை வச்சீங்களா? இன்னைக்கு என்ன வடை வச்சீங்க?
தயிர் வடை வைக்கிறோமா அல்லது கார வடை வைக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நீ கேட்க வேண்டாம்.
இல்ல, நான் ஒரு மரியாதை நிமித்தமாக தான் கேட்குறேன். என்ன இருந்தாலும் ஒரு முன்னாள் முதலமைச்சர்.
அது அவருக்கு அது பிடித்தமான உணவு, தயிர் வடை தான் சாப்பிடுவார் தலைவர். அதனால தயிர் வடை வைக்கிறாங்க.
தயிர் வடை முரசொலி பேப்பர்லாம் வச்சுட்டு சப்பளை கட்டியை வச்சுட்டு பாட்டு பாட்டு கிடக்கிறது.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து எழுந்து வா எழுந்து வான்னு இருக்காரு. ஒருவேளை எழுந்து வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆட்சி அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
அப்ப ஸ்டாலின்
துணை முதலமைச்சர்.
உதயநிதி ஓ 2.
துணை முதலமைச்சர்.
ஏமா அவங்களுக்கு 2ன்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா உனக்கு? எல்லாத்துலயும் 2. என்னய்யா கரெக்டா?
அதாவது எடுக்க பேச்சு இல்லைன்னா உமக்கு வேறு வேலையே இல்லையா?
இல்ல உங்களுக்கு 2ன்னா பிடிக்குமே. தலை மாட்டில் 1, கால் மாட்டில் 1, ஏர்கூலரே 2 தான் இருக்கும்.
கொடுத்து வைக்கணும்ல, அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணும். எல்லாத்துக்கும் கொடுத்து வைக்குதா?
பாத்தியா, இது நியாயமா? அப்பா சரியான பேச்சு.
உமக்கு கொடுத்து வச்சிருக்கா இல்லை எனக்கு கொடுத்து வச்சிருக்கா? கொடுத்து வச்சிருக்கா, அதான் அனுபவிக்கிறாங்க.
தலைவருடைய பெருமை இன்னைக்கு வந்து நானும் கேள்விப்பட்டேன். ஐயா வந்து பெரும் கூட்டத்திற்கு நடுவே வந்து ஐயா போய் அங்கே வந்து உங்கள் தலைவரெல்லாம் பார்த்துட்டு அவரும் கொஞ்சம் தயிர் விட உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்துருக்கிறாரு. ஐயா அந்த ஃப்ளோர் ஃப்ளோராக கட்டிருக்கீங்களாமே அங்கே, என்ன அப்படி விசேஷம்?
நீ போய் பாரு, பார்த்துட்டு அப்புறமா கேளு.
ம். சும்மா சொல்லுங்கள், நீங்கள் தானே போகிறீங்க, நான் ஏன் அங்கே போகிறேன் சுடுகாட்டுக்கு?
டெல்லியில் சுற்றுலாத்தலம்னு ஒன்று இருக்குது.
ஆ. ம்.
அது பூரா சுடுகாடு தான். அது தெரியுமா உனக்கு? டெல்லியில் பார்க்குறது பூராமே பார்க்க வேண்டிய இடம்னு சொல்லி கூட்டிகிட்டு போவானுங்க.
ம். ம்.
பூரா சுடுகாடாக தான் சுற்றி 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 இந்த அரசர், இந்த அரசர், இந்த அரசருமா.
ம்.
அது எல்லாம் congress
ஓஹோ, இப்போ உங்களால் அரச லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டீங்களா?
இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து முகலாய மன்னர்கள் ஆண்ட காலத்தில் ஒவ்வொருத்தரும் இறந்தவங்களுக்கு பெரிய பெரிய ஒரு பெரிய பூங்கா ஒரு 10 20 ஏக்கரா 30 ஏக்கராவில் பண்ணி அதில் அவங்களுக்கு அந்த சமாதி வச்சு இப்போ தாஜ்மஹால் கட்டியிருக்காங்க.
ஆ. ஆ. அதென்ன உங்களுக்கு என்ன? ஆ.
அது மாதிரி சரி, எப்படி போனாலும் ஒரு 40 சமாதி இருக்குது.
ம்.
வெவ்வேறு இடங்கள்ல, ஒரே இடத்துல இருக்காது, வெவ்வேறு இடங்கள்ல இருக்கும். அது ஆனால் அது பார்க்க வேண்டிய இடம்தான்.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம்.
ஸோ அது மாதிரி ஃப்யூச்சரில் இப்போ அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் பார்க்க வேண்டிய இடம்தான்.
அதனால் தாங்கள் சொல்ல வருவது? ம்.
இப்போ நேராக வர்றாங்க டூரிஸ்ட்டு.
ம்.
எங்கே போகிறாங்க? மெரினாவுக்கு வர்றாங்க, தலைவர்களை பார்க்குறாங்க, மெரினாவில் கடலை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் கடலை போடுறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க.
ம்.
இதுதானே நடக்குது, வேறு என்ன நடக்குது?
அந்த கடல்ல கட்டுமரம் மிதக்கு தான் தேடிட்டு இருக்காங்களாமே, அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம். அதெல்லாம் எங்கள் கட்டுமரம்லாம்
நீங்க என்ன சொன்னீங்க? தமிழர்களே தமிழர்களே, என்னை கட்டுமரமாக கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதப்பேன். நாங்கள் இப்போ கடல்ல இருக்காரா, இங்கே சமாதியில் இருக்காரா, எங்கே இருக்காரு?
சமாதியில் தான் இருக்கார்.
சரி, நல்லபடியாக இருக்கட்டும்.
இப்போ திருப்பூர்ல பாத்தீங்க அப்படின்னா காவல் ஆய்வாளரை வந்து வெட்டி கொண்டு இருந்தாங்க. அதுல மணிகண்டன் அப்படின்றவரை கைதும் செஞ்சிருந்தாங்க. இப்போ இரவோடு இரவா அவரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இரவோட இரவை நாங்கள் என்ன என்கவுண்டர் பண்ணுறதுக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு போலீஸுக்கு.
ம்.
போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சு ஓடிட்டான்.
ம்.
தப்பிச்சு ஓடினவுடனே டொப்புன்னு போட்டாங்க, காலுக்கு கீழே போட்டாங்க, குறி வச்சாங்க, அது குறி தவறிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே, கேட்டியாவா?
அப்போ வந்து சுடணும் சுடலை, அவரை பிடிக்கிறதுக்காக இது பண்ணாங்க, அது என்கவுண்டர் ஆயிடுச்சுன்னு
காலுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்றீங்க.
சரி, ஆனால் அந்த காவல்துறையை வந்து இப்படி ஒரு அக்கிரமாக வந்து கொலை செய்யக்கூடிய போக்கு tamilnadu ட்டில் வளர்த்து விட்டுருக்கீங்களே, இது சரியா?
எந்த எந்த இடத்துலையுமே மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னா, இப்போ காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இந்த போதை கலாச்சாரத்தினால வந்து காவலரை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இங்கே காவலர்கள் தன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இறந்துருப்பேன்னு ஒரு உயர் காவல் அதிகாரி சொன்னதாக இருக்கட்டும், போலீஸ்காரங்களுக்கு கொடுத்த ஜீப்பை பிடிங்கிட்டு நடக்க விடுறதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக காவல்துறை மீது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை இந்த ஆட்சியில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அவர்களுக்கு சங்கம் இல்லை, அதனால் அவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக நீங்கள் அவங்கள போட்டு இந்த மாதிரி பாடப்படுத்துறதா அவங்க ஆட்சியில்?
ஐயா, திருப்புவனத்தில் அந்த பையன் செத்து போயிட்டான்னு காவலர் 6 பேர் குடும்பத்தோடு நடுரோட்டுக்கு வந்துட்டானுங்க.
ம்.
அவனுங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டாச்சு. கேட்டாக்கா அன்னைக்கு மாத்திரம் காவலர் பூரா அவன் சட்டம் ஒழுங்காக வந்து கையில் எடுத்துக்கிட்டான்னு சொல்லி பேசுனீங்க. இன்னைக்கு வந்து காவலரை வெட்டின உடனே காவலருக்கு பணிஞ்சு பேசுகிறீங்க.
இங்கே இருங்க,
ஏதாவது ஒரு ஸ்டைலில் நில்லுங்க.
ஏன்னா கவின் அவருடைய கொலையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் கழிச்சுதான் வந்து ஆக்ஷனே எடுக்கிறாங்க.
எப்பயுமே
அப்பதான் போயிட்டு அவங்கள கைது செய்யறாங்க அந்த மாதிரி. ஆனா இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு காவலர் அப்படின்னு பார்க்காம நீங்க உடனே அவருக்கு மட்டும் வந்து என்கவுண்டர் அளவுக்கு நீங்க போயிருக்கீங்க.
என்ன கவின் கேஸில் அவனை பிடிச்சாச்சு இல்லை, அந்த பயலை பிடிச்சோம்ல, உடனே பிடிச்சாச்சு. அது
2 நாள் கழிச்சுதான் வந்து அவங்க அப்பா அம்மாவையும் விசாரணை பண்றதுக்காக போயிருக்காங்க.
அவங்க அப்பா அம்மாவை என்ன ஏமா, அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்டு எஸ்ஐ 2 பேருமே அவங்க எங்கே ஓட போகிறாங்க, எங்கே ஓட போகிறாங்க?
ம்.
அது அவங்கள என்னென்ன பண்ணணுமோ அவங்க சில
ஐயா நான் கேட்கறது
அதுவும் நீங்களா முன் வந்து விசாரணை பண்ணல, அந்த அவருடைய பாடி வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது என்ன விசாரணை அப்படின்றத நீங்க விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
அப்படிதாம்மா, எதுவுமே சட்டப்படி தான் போக முடியும். சட்டத்துக்கு புறம்பா எதுவும் செய்ய முடியாது. சட்டப்படி
சட்டத்துக்கு
செய்யும்போதே 72 வக்கணம் பேசுகிறீங்க. சட்டத்துக்கு புறம்பா நாங்கள் ஏதாவது பண்ணோன்னா அப்புறம்
இப்ப சட்டத்துக்கு புறம்பாதான் கஞ்சா விக்குது. இது மதுரை நீதிமன்றமும் கண்டிச்சிருக்கு.
யோ கஞ்சா எங்கேயா விற்கிது? கஞ்சாவை காட்டியா? கண்ணில் காட்டியா? சும்மா கஞ்சா விற்கிறான், கது விற்கிறான், சாராயம் விற்கிறான்னு சும்மா இந்த வேலையை ஏன் உங்களுக்கு இல்லை?
அப்ப உங்களுக்கு தெரியாது.
தெரியுதா தெரியலையாங்கிறதெல்லாம் பிரச்சனை.
இல்ல உங்களுக்கு தெரியும் இல்ல இப்ப கஞ்சா விற்கிறது உங்களுக்கு தெரியாது.
எங்கே கஞ்சா விற்கிறான் தெரியாது.
tamilnadu ல கஞ்சா விற்கல, எல்லாம் மெத்த ஆக்கிட்டீங்களா?
கஞ்சாவே கிடையாது tamilnadu ல.
இப்ப ஜாபர் சாதிக் மூலம் அந்த உள்ள வந்துச்சது மெத்தா?
மெத்து எங்கே இருக்குது குடு. அதெல்லாம் ஜாபர் சாதிக்கெல்லாம் எங்களுக்கு எங்கள் நாட்டுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது டெல்லியில் தான் பிடிச்சது.
அவனுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருந்துச்சுல்ல, உங்க கட்சிக்காரன் தானே, திமுக காரன் தானே, அயலக பிரிவுல தானே போட்டிருந்தீங்க.
கட்சிக்காரன் எங்கள் கட்சிக்காரன் இப்போ உன்னைய கூட உங்கள் அப்பா அம்மா தான் பெற்று விட்ருக்காங்க. நீ இங்கே வந்து அடாப்ட் பண்ணினா அப்பா அம்மாவை குறை சொல்ல இயலுமா?
ம். ஓஹோ, எம்பிட்டு அறிவு பாரு திமுகவுக்கு, எவ்வளவு அறிவு.
ஆ என்ன ஓஹோஹோ. ஆ
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், உங்க கட்சிக்காரன் உங்களுக்கு அவனுக்கு அயலக பிரிவுல போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கஞ்சா புழக்கத்தினால நீங்க ஏற்கனவே நைட் ரோந்து வந்த காவலரை கஞ்சா போதையில அடிச்சு முகமெல்லாம் வீங்கி அவருக்கு ஒரு எஸ்ஐக்கு இதே போல் தண்டையார்பேட்டை நினைக்கிறேன், இங்கே ஏற்கனவே இந்த மாதிரி நடந்துச்சு. பூந்தமல்லியில ஒரு காவலரை வந்து அருவாளை தூக்கி வெட்டுறதுக்கு விரட்டிட்டு துரத்துனாங்க. அவர் உயிருக்காக பயந்து போனாங்க. எல்லாமே கஞ்சா போதையில இந்த போதைகள் நடக்கக்கூடிய விஷயம். இந்த போதையை வந்து ஊக்குவித்து அதை அடக்கிறதுக்கு வழி இல்லாம காவல்துறையுடைய உயிரை போக்குற அளவுக்கு போய் வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் என்ன ஆட்சியா இதெல்லாம்? ஆனா நீங்க மட்டும் ரொம்ப சொகுசு.
திமுக ஆட்சி, திமுக ஆட்சி.
இப்போ திமுக ஆட்சியில வந்து போதை பொருட்கள்
திமுக ஆட்சியா தீய ஆட்சியா?
போதை பொருளை கண்ணில் காட்டணும். சும்மா போதை பொருள் போதை பொருள்னா அப்புறம் கஞ்சா கோயில்னு சொல்லு. இல்லைம்மா, நீ எதுவும் கஞ்சா வச்சிருக்கியா?
ஒளிச்சு வச்சிருக்கிறது இவங்க தான். ஒளிச்சு வச்சிருக்கிறது நீங்க தானே.
அது யாருன்னா நாங்கள் ஒழிச்சு வச்சிருந்தா கஞ்சா எடுத்து வை, டேபிளில் வை.
போதையை ஒழிக்கிறேன் கஞ்சா ஒழிக்கிறேன்னு முழுக்க திமுக காரப்பேட்டை ஒளிச்சு வச்சிருக்க வேண்டியது, தேவைப்படும் போது எடுத்து விற்க வேண்டியது.
சும்மா. ஆமாம், தேவைப்படும் போது விற்கும் கஞ்சா காய்ச்சி.
அப்ப தினந்தோறும் நியூஸ்ல வந்து இளைஞர்கள்லாம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்காங்க, போதைப் பொருள் வழக்கு
ஏம்மா இங்கே
ஏமா நார்த்
அந்த மாதிரிலாம் எவ்வளவு வந்துகிட்டு இருக்கு.
பாரு,
மெட்ராஸ்ல இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு ஒருத்தன் கையே பாதி கையை எடுத்துட்டாங்க.
அதே தான் இப்போ.
முழுக்க முழுக்க கஞ்சா, இந்த இன்ஜெக்ஷன், போதைப் பொருள், இந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. இவங்க கட்டுப்படுத்துவதற்கு எந்த வழிவகையும் கிடையாது. காவல்துறையை இவங்க கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க. அதுதான் பெரிய வேடிக்கையான விஷயமே. ஒபேதி ஆர்டர்ன்ற பேர்ல எல்லாம் கட்சிக்காரனா இருப்பான், நீ எதையும் அதை கண்டுக்காத இதை கண்டுக்காதன்னு சொல்லி அவங்களுக்கு மீது ஒரு அடக்குமுறை கொடுக்கும் பொழுது காவலர்களுக்கு பாதுகாப்புலாம் சூழல். இன்னைக்கு கூட அந்த காவலருக்கு வந்து 1 கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு வந்து நிதி கொடுக்கப்பட்டிருக்குனாக்கா, அதை முன்னாடியே ஒரு சட்டத்தின் முன்னாடி ஒரு வரமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்தந்த பேங்க்ல எல்லாம் ஒரு 5 குறிப்பிட்ட பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய இந்தந்த பணியில் இருக்கக்கூடிய முக்கியமான காவலர்கள் பணியில் இருக்கும்போது உயிரிழந்தால் 1 கோடி கொடுக்கணுன்றது. ஸோ அதற்காகத்தான் அப்படித்தான் அவருக்கு நிதி கிடைக்கப்பட்டதே தவிர அவர் வந்து இறந்ததுக்காக இந்த கள்ளச்சாரத்துலலாம் குடித்தவனுக்கும் குடிச்சு அந்த ஃபேமிலியும் கொடுத்தாங்க, வித்த ஃபேமிலியும் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவர்கள் தனியாக கட்சி நிதியிலிருந்தோ அரசாங்க நிதியிலிருந்தோ அள்ளி கொடுக்கறது கிடையாது. இவங்க தொடர்ச்சியாக காவலர்களை வந்து ரொம்ப மோசமாக நீங்கள் நடத்துறீங்கய்யா. பொதுமக்களை தான் நடத்துறீங்கனாக்கா காவலர்களுக்கும் இப்படி தான் நிலைமைனாக்கா. ஆனால் வந்து தயிர் வடையை வச்சுட்டு ஆனால் ஊனா சப்ளா கட்ட
ஆனால் காவலர்கள் இதுவரை வந்து உங்கள் வாயிலிருந்து காவலர்கள் சரியாக செயல்படலை, யார் காவல்துறையினுடைய அமைச்சருன்னு கேட்டுக்கிட்டு இருந்த வாயால் என்ன கிடையாது.
கிடையாது, கிடையவே. நான் என்னைக்குமே காவல்துறையை நான் குறை சொன்னதே கிடையாது.
சும்மா
ஏன்னா காவல்துறையை நீங்கள் தான் அடக்கி வச்சிருக்கீங்கன்றது தான் தொடர்ச்சி உங்களை தான் குற்றம் சாட்டுவேன் தவிர அவங்க ஒபேதி ஆர்டர்ன்ற பேர்ல தான் பாவம் அவங்க கட்டுப்பட்டு கிடக்குறாங்க.
காவல்துறையை நாங்கள் அதெல்லாம் காவல்துறையை நாங்கள் அடக்க மாட்டோம்.
காவல்துறை மட்டும் சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், இவர் இந்த மாதிரி இவங்க கட்டுப்படுத்தாமல் இருக்குன்னா பாதி திமுக காரன் உள்ளதான் இருப்பான். சீரியஸாக சொல்கிறேன், கேளுங்க. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
அதான் லூஸ்தனமாக கேள்வி கேட்டால் இதுக்கு போய் என்னட்ட பதில் கேட்குற நீயும்?
அறிவு இப்போ புரியுதா?
சும்மா பாதி பேர் உள்ளே தான் இருப்பான், வெளியில தான் இருப்பான்னு.
ஆமா, எல்லாம் பாருங்க, விற்கிறது வாங்குறது செய்யறது செய்யக்கூடாது எல்லா அழிச்சாட்டியமும் பார்த்தீங்கன்னா இந்த திமுகன்ற லேபிள்ல தான் பாதி பேர் செஞ்சுட்டு இருக்கிறானே.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான் பொண்டாட்டியோட சேர்ந்து. ஆமாம் ஆமாம்,
புரியுதுங்களா? அவனுக்கு பதவி இருக்குது, பதவி இல்லை. கேட்டா திமுக காரன்
அதெல்லாம் இங்கே பாருங்கள், எங்கள் கட்சிக்காரவங்கள தவறாக சித்தரிச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் தலை காட்ட முடியாது, ஜாக்கிரதை.
சொல்ல ரவுடிசம் ரவுடிசம் கேளுங்கம்மா, கேளுமா, அதெல்லாம் நிதானமா கேட்கணும்.
இப்போ எடப்பாடி அவர்களுமே என்ன நடக்கிறது தானே சொல்றாங்க, இல்லாதது ஒண்ணும்
நடக்குதுன்னா காட்ட சொல்லு, கண்ணில் காட்ட சொல்லு, எங்கே நடக்குது?
ஏன் எல்லா பேரும் கூட்டிட்டு போயலா?
சும்மா நான் நடக்குது நடக்குது சும்மா நடக்குதுன்னா எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டான்னா அது இன்ஜெக்ஷன் எங்கே கிடைக்குது ஏது கிடைக்குதுன்னா அவனை பிடிச்சி விஜய் சொல்லி போலீஸில் காட்டி கொடுக்க வேண்டியது தானே,
இல்ல கேட்கிறேன், எல்லா பேரும் கூட்டிட்டு போயலான்னு கேட்கிறேன். போலீஸ்ல
காட்டி கொடுக்க வேண்டியது தானே.
காட்டி கொடுத்துட்டா
அவனை விசாரணை பண்ணி எங்கடா அவன் வாங்கின பெத்தடின்னு கேட்பாங்கல்ல.
அப்போ போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் பரவலா போயிட்டு இருக்குன்னா உடனே விசாரணை பண்ணணும் இல்லையா?
நல்ல கேள்வி.
அதெல்லாம் உடனே அவங்க பண்ணுவாங்க.
போலீஸுக்கு நம்ம தான் காட்டி கொடுக்கணும். ஏன்னா இவங்க போலீஸ் செயல்பட விடுறது இல்லை. நம்ம காட்டி கொடுப்போமா, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களாம். 10 வயசு பிள்ளை பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டுச்சுன்னு சொன்ன பொழுது அவர்கள் பெற்றோரை நிறுவனப்படுத்தி அடித்த காவல்துறையும் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவலர்கள் கரங்கள் கட்டப்பட்டு இன்னைக்கு காவலர்கள் வெட்டப்படக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை நடக்கிற பொழுது இந்த ஆட்சியில் அட்மினிஸ்ட்ரேஷன்றது ரொம்ப மோசமாக இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு போய் ஆட்சி நடத்தணும் என்று தெரியாமல் தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்ற மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் அந்தந்த பகுதியை வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ். முதலமைச்சர் இது எதையுமே தெரிஞ்சுக்கிட்டார், தெரிஞ்சு அமைதியாக இருக்காரா, தெரியாமல் அமைதியாக இருக்காரான்னு ஒன்றும் புரியல. இந்த ஆட்சி வந்து இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சுனாக்கா ரொம்ப ரொம்ப விளிம்பு நிலை மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு தான் பரம்பரை பரம்பரைக்கு சொத்து இருக்குது. என்னய்யா திமுக காரருக்கு தான் 5 தலைமுறை 10 தலைமுறைக்கு சொத்து வச்சுக்கிறீங்க, ஜாலியாக இருக்கிறீங்க. நாங்கள் தானே கஷ்டப்படுறோம், உங்களுக்கு என்ன?
சும்மா அது வாய்க்கு பத்தாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. நாங்கள் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம். நாங்கள் எவன் வீட்டு சொத்தை கொள்ளையடித்தோம், எவன் வீட்டில் போய் கண்ணை வச்சோம் சொல்லு?
இன்னொரு முறை சொல்லுங்க.
ஆ,
எப்படி நீங்க உழைக்கிறீங்க?
அப்புறம் உழைக்காம எங்கே வருது?
உழைச்சி தான் இவ்வளோ காசு திமுக சம்பாரிச்சு வச்சிருக்கா?
அப்புறம் என்ன, உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம்.
சரி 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 சரி, மக்களுக்கு புரிஞ்சிடும்.
இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுமே ஒரு கொஸ்டின் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, காவல் நிலையத்துல கூட சட்ட ஒழுங்கு சரியில்லை, இதை பத்தி முதலமைச்சர் என்னதான் சொல்ல போறாரு அப்படின்ற கேள்வியுமே வந்து வச்சிருக்காரு. இப்போ காவல் நிலையத்திலேயே அந்த மாதிரி நடக்குது, இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
ஏம்மா அவர் எல்லாம் ஒரு எப்படி தான் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தாருன்னே தெரியல.
அப்படியே தான் இருந்தாரு
அவர் பேசுகிறாருன்னு நீ என்கிட்ட கேள்வி கேட்குற.
ஐயா. முன்னாள் முதலமைச்சர் கேள்வி கேட்கிறாரு.
அதெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் தான், முன்னாள் முதலமைச்சர்.
அந்த முதலமைச்சர்கிட்ட தான் போய், அந்த முதலமைச்சர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உட்காந்து ஐயா பார்த்து எனக்கு இந்த விஷயத்த பண்ணி கொடுங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சு கேட்ட ஞாபகம் இருக்கா?
அவர் இந்நாள் முதலமைச்சரை பார்த்து. ஆமாம், ஆ ஆமாம். இது கேட்டார்.
எதுக்கு?
நம்ம அவங்க அத்தாவை வச்சு அவங்க அப்பாவை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அதை கொடுத்தானா?
ஆமா கேட்டார்ல.
அந்தாள் கொடுத்தானா ஐயா? நாங்கள் கோர்ட்டில் இல்லை போய் ஆர்டர் வாங்கினோம். என்னமோ அவன் தான் கொடுத்த மாதிரி பேசுகிற.
இங்கே பாருங்க, ஒரு முதலமைச்சரை வந்து அவன் இவன் நீங்க பேசலாமா?
ஆமாம் ஆமாம், அவர் என்னை காட்டி இளமை தான்.
இளமனா அப்ப என்ன வேணா பேசுவீங்களா?
பேசலாம் பேசலாம்
இப்ப என்னையோட இளம உங்க கட்சிகள் இருக்க எல்லாத்தையும் நான் என்ன வேணா பேசலாம்.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
ஆ சரி, அவ்வளோதான் திமுகவுடைய.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறதுக்காக vijay அவர்களை அணுகியதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் vijay அவர்களை பார்த்தாரா கூட்டணி?
இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து அந்த முன்னெடுப்பை எடுக்கலை. எடுத்தாலும் தயவு செஞ்சு vijay அவர்களை அவர் சேர்க்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அவரை சேர்த்துக்கிட்டு பெரிய முதலாளிக்கு அவர் விசுவாசமாக இருக்காரு, அவரை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா? அடுத்த ஒரு திமுகவுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அடிபட்டுட்டு இருக்கு.
ஏம்மா, திமுகவுக்கு 100க்கு 100 நாங்கள் திமுகவில் வந்தாலும் சேர்த்துக்க மாட்டோம்மா. திமுகவுக்கு வந்தால் 100க்கு 100 நான் சொல்கிறேன், சேர்த்துக்க மாட்டாங்க. திமுக சேர்த்துக்காது.
பலாப்பழத்துக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா?
சரியா? ஆகையினால எங்களுக்கு
ஏன் ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க? நீங்க தானே ரொம்ப தோஸ்தா.
அவரை வந்து அதிமுகவுமே கைவிட்டுருச்சு, அதுக்கப்புறம் பாஜகவுமே கைவிட்டுருச்சு, இப்ப தமிழக வெற்றி கழகமே கண்டுக்கல.
ஏமா சேர்த்துக்க மாட்டாங்கன்னு இவர் சொல்றாருல்ல. ரெண்டு பேரும் வாக்கிங் போகும்போது சந்திச்சுக்கிட்டது, இந்த பிளான் பண்ணி நடந்தது எப்படி நடந்துச்சு?
ஒரே நாள்ல 6 தடவை சந்திச்சிருக்காங்க.
என்ன அவ்வளவு பெரிய லவர்ஸா?
இங்கே பாருங்க, நாங்கள் வந்து அவர் அவங்கெல்லாம் வந்து நாங்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டுன்னு சொல்லலை. இவர் தான் நான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, நான் எல்லாத்தையும் கூட்டணி, நான் எல்லாத்துக்கும் நான் கூட்டணிக்கு நான் தான் தலைமை தாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாங்க கேட்டது என்ன?
அப்போ திமுகவில் எங்களுக்கு வந்து வெற்றிடம் கிடையாது. சரியா? இவரை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் இவர் தலைமையில் நாங்கள் கூட்டணி அமைக்கிறதுக்கு எங்கள் தலைவர் தலைமையில் கூட்டணி இருக்குது.
திமுகல ஐயா
வேணா ஒன்றோ ரெண்டோ சீட்டை வாங்கி நில்லுங்க, வந்துக்கங்க, அவ்வளோதான்.
ஓபிஎஸ்கா ஐயா?
சரியா?
ஓபிஎஸ்கா?
ஓபிஎஸ்க்கு இல்லை,
ஓபிஎஸ் தான். அதாவது நல்லா புரிஞ்சுங்களேன், நாங்க கேட்டது எப்படி ரெண்டு பேரும், ஓபிஎஸ் எத்தனை ஆண்டு காலமா அரசியல் இருக்கிறாரு, ஸ்டாலின் எத்தனை வருஷமா இருக்காரு, இத்தனை வருஷமா ரெண்டு பேரும் வாக்கிங் போய் சந்திச்சுக்கிட்டதே கிடையாது.
டிவிகேக்கு.
அது எப்படி இப்போ மட்டும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வாக்கிங் போறதும் சந்திச்சுக்கிறதும் 6 முறை பேசிக்கிறதும் வீட்டுக்கு போறதும் இது எப்படி சாத்தியப்படுது சொல்லுங்க பார்ப்போம், கேட்டு சொல்லுங்க.
சப்போஸ் எங்கள் கூட்டணிக்கு வரலான்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்.
ஆனா நீங்க வந்து இப்பவே வரலாம்னு இப்ப பேசுறீங்க, முன்னாடி வந்து நாங்க அவர்கிட்ட பேசவும் மாட்டோம், அவரை வந்து சேர்த்துக்கவும் மாட்டோம்னு சொல்றீங்களே.
அம்மா, அரசியலில் இதெல்லாம் சாதாரணம்மா. இதுக்கு போய் நீ என்னமோ முட்டு கொடுக்குற.
யாரு அந்த புள்ள முட்டு கொடுத்ததே கிடையாது.
அப்புறம் நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை.
திமுகவுடைய பெரிய முட்டை நீங்க தான். வெளியில விசாரிச்சு பார்ப்போமா? மைக்கு போட்டு கேட்போமா?
எங்களுக்கு இங்கே பாருங்க, எங்களை பொறுத்த மட்டும் யாரையும் வந்து புறந்தள்ள மாட்டோம்.
ம்
வர்றீங்களா வாங்க, இருங்க, சாப்பிடுங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கும், இருங்கன்னு தான் சொல்லுவோமே தவிர.
ம் ம் இப்ப சமீபமா ஒரு சின்ன பிள்ளை ஒன்று போச்சு, அதுக்கு பயங்கர மரியாதை கொடுத்தாங்களா, அந்த மாதிரியான கேளுமா?
என்ன அது என்ன சின்ன பிள்ளையா?
அப்புறம் உங்க வயசா?
பால் குடிக்கிற பிள்ளை.
உங்க பேட்ச்மேட்டா?
என்ன ஏன் பேச்சுமெண்ட்டு?
இல்ல கேக்குறேன், உங்க பேட்ச்மேட்டா செந்தில் பாலாஜி பேட்ச்மேட்டா?
அந்த பொண்ணுக்கு 26 வயசு. சரியா? அந்த பொண்ணு அங்கே இல்லாத இம்சை அந்த மாவட்டத்தில் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி தான்
என்ன இம்சை கொடுத்தாங்கன்னு
அது என்ன இம்சைன்னு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் கேட்கறதுக்கு நான் என்ன கேட்க முடியும்? நீ தான் பொம்பளை பிள்ளை போய் கேளு.
நீங்க தானே ஐயா இல்லாத இம்சைன்றீங்க.
ஏன் இம்சைன்னா நோண்ட மாட்டாங்களா? இடுப்பை பிடிச்செல்லாம் கில்லலையா?
அப்ப திமுக யாருமே பண்ணல.
டிவியிலே டிவிலேயே காட்டலையா?
இந்த
இப்போ அந்த புஷ்பா தான் துணை இப்போ மாநில துணைத் தலைவராக இருக்காங்க.
ஏதோ ஒரு புஷ்பாவா படம் பார்த்தீங்களா ஐயா? இந்த புஷ்பா படம் பார்த்தீங்களா? அந்த புஷ்பாவோட ஒரு நெருக்கமா உங்க எம்பி இருந்தாரு.
பார்த்தோம் பார்த்தோம். சார், அதை
நான் அந்த புஷ்பா படத்தை அவர் பார்த்தாரா? நான் சொல்லவா?
அட போயா, நீ எம்பி இருந்தார், அந்த பிள்ளைய மேடையில் வச்சுக்கிட்டு எத்தனை வாய் இடுப்பை கல்லுனா காயை கல்லுனா சும்மா.
மேயர் பிரியாவை சொல்றீங்களோ? அந்த ஒரு மாதிரி அவங்க முக சுளிப்போட ஒரு வீடியோல வந்துச்சுலம்மா, பார்த்தோம்ல. ஏமா ஐயா மேயர் பிரியாவே சொல்றீங்க?
சும்மா இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்க கூடாது.
இங்க பாருங்க, நாங்க செய்தியில
மேயர் பிரியாவுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
வந்த காணொலியை சொல்றோம். நீ சொல்லுமா.
அதெல்லாம் மேயர் பிரியா இல்லை, அந்த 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 அம்மா தான்.
அவங்க ரொம்ப முகசுளிப்போடு மேயர் பிரியா நகர்ந்து சென்றார்னு ஒரு காணொலி போட்டாங்க.
இப்போ bjp யினுடைய மாநில துணைத் தலைவர் அந்த அம்மா.
ம்
bjp முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர், இந்நாள் bjp யின் மாநில துணைத் தலைவர்.
ம்
அந்த அம்மாவை தான் இடுப்பக்கல்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட பயிலுவோ அந்த பயிலுவோ எங்களை குறை சொல்கிறானுங்க.
அப்ப திமுகவுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு. இந்த மாதிரி வந்து எந்த ஒரு இடத்துலயுமே திமுகவுல நடக்கல.
டேய், இருக்கிறதுலையே இந்தியாவிலேயே திமுகவில் தான் மகளிர் அணி ஸ்ட்ராங்கு, மகளிர் அணி பெரிய அதிகமாக இருக்காங்க.
இங்க இருங்க, மகளிர் அணி முட்டை சாப்பிட்டாங்களா ஸ்ட்ராங்கா இருக்காங்களான்னு கேட்கல, பாதுகாப்பு இருக்கா?
அந்த மகளிர் அணிகளுக்கு வந்து நாங்கள் வந்து பாதுகாப்பு இருக்க போய் தான் எங்ககிட்ட வர்றாங்க.
ம்
மகளிர் அணி சார்பாக இப்போ எத்தனை எம்பி இருக்காங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
எவ்வளவு ஐயா இருக்காங்க?
விரல் விட்டு எண்ண முடியாது, அதெல்லாம் விரல் விட்டு எண்ண முடியாது.
எவ்வளவு இருக்காங்க? எண்ண முடியாத அளவுக்கு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அதுல ஏன் ஒரு 2 பெண் அமைச்சராவது எம்பி ஆவது போய் இந்த வெளியில போராடிட்டு இருக்காங்க தெரியுமா?
அதை என்னத்துக்கு நாங்கள் போய் பார்க்கணும்?
துப்புரவு பணியாளர்கள்ல
திமிரு பிடிச்சி போய் அந்த கழுதையை உட்காந்துருக்கு ரோட்டில், அதை போய் என்னத்துக்கு பார்க்கணும்?
பாத்தியா?
நாங்கள் எதுக்கு பார்க்கணும்?
ஏங்க ஒரே நாள்ல வேலையை பிடிக்கிட்டு ரோட்ல நிப்பாட்டி 2000 பெண்களை.
5 வருஷமா வந்து துப்புரவு பணியாளர்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காங்க. திடீர்னு அவங்கள விட்டு வேலையை விட்டு தூக்கி இருக்கீங்க. அவங்க போய் சும்மா வேலை இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு பேசுறீங்க நீங்க.
வேலை இல்லாமல் உட்காரட்டும். யார் வேலை இல்லாமல் தான் உட்காந்துருக்காங்க.
அதைத்தான் வேலையை புடுங்கின அந்த புடுங்கினது யாரு ஐயா? அது யாரு புடுங்கினது?
யார் பிடுங்கண்ணா? அன்னைக்கு 10,000 ரோடு பணியாளர்களை எல்லாம் வந்து கிராம பணியாளர்களை எல்லாம் எம்ஜிஆர் நீக்கினாரு, ஜெயலலிதா நீக்கினாரு.
பாத்தியா?
அன்னைக்கெல்லாம் நீங்கள் என்ன வாயில் சூம்பிட்டு இருந்தீங்களா?
இங்க இருங்க, அது நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நான் கேட்டது என்ன, இப்ப ஏன் வந்து அவங்க வேலையை புடுங்குனீங்க?
சும்மா வேலை தேவையில்லை எங்களுக்கு. அது டெம்பரவரி போஸ்ட்டு, எதுவும் பர்மனெண்ட் இல்லை, எல்லாம் டெம்பரவரி. எல்லாத்தையும்
பர்மனண்டா நான் தான் பர்மனண்ட் ஆக்குறேன்னு சொன்னது ஸ்டாலின் தானே?
பர்மனெண்ட் ஆக்கணும்னு சொல்லுவோம், அதெல்லாம் செய்யணும்ல.
தெரிஞ்சுக்கம்மா.
இப்ப அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது?
நாசமாக போகும்.
பாத்தியா?
அப்போ உங்க ஆட்சியில வந்து மக்கள் நாசமா
திமிர்த்தனம் திமிர்த்தனம்.
ஏமா அரிசி 20 கிலோ அரிசி போடுறோம், 10 கிலோ கோதுமை தர்றோம், பாமாயில் கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், இவ்வளவு இலவசமாக கொடுக்குறோம். அப்புறம் என்ன உங்களுக்கு கொல்ல?
ஏம்மா இது எப்படி தெரியுமா இருக்கு?
20 கிலோ அரிசி வச்சு ஒரு குடும்பத்துல 4 பேர் ஒரு மாசம்.
இல்ல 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 அது இல்ல இல்ல
வேற வேலைக்கு போகணும், வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கணும், வேற ஏதாவது வேலை பார்க்கணும். அக்கம் பக்கத்து ஏன் அந்த வேலை இல்லைன்னா வேற வேலை இல்லையா?
வேலையை தானே புடுங்குனீங்க. அடங்கு
எத்தனை பேர் இன்னைக்கு வீட்டு வேலைகள்லாம் பார்த்து எத்தனை பேர் குடும்பத்தை காப்பாத்துறாங்க?
அட கூறு கட்ட
என் ரோட்டு காட்டில் இப்போ எத்தனை பேர் பூ விற்கிறாங்க, எத்தனை பேர் வடை சுடுறாங்க, எத்தனை தள்ளு வண்டி இருக்குது, எத்தனை பேர் காய்கறி விற்கிறாங்க.
ஐயா.
போமே, சும்மா உக்காந்துக்கிட்டு இப்படியே சீட்டை தேய்ச்சிக்கிட்டு காசு வாங்கிட்டு போகலான்னாக்க முடியுமா?
அதாவது உங்க
அதெல்லாம் பொதுமக்களுடைய காசு, அப்படியெல்லாம் கொடுக்க இயலாது. வாயை பொத்திக்கிட்டு இருங்க.
அந்த காசு 200 கோடி தூக்கி கொடுத்து கார் ரேஸ் ஓட்ட விடலாமா?
அது எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு தெரியுமியா. நீ யாரு அதை கேட்க?
என்ன பொதுமக்களுடைய காசை தூக்கி உழைக்கக்கூடிய மக்களுக்கு சம்பளம் கொடுக்க துப்பு கிடையாது, வேலையை விட்டு அனுப்ப வேண்டியது, நீங்க மட்டும் சொகுசா கார் ஓட்ட வேண்டியது.
இந்த மாதிரி 200 கோடி மயிருன்னு எல்லாம் பொய் பேசக்கூடாது.
எவ்வளவு கொடுத்தீங்களா? அதையும் தாண்டியா
எவ்வளோ அதெல்லாம் கிடையாது. அந்த ரோடு கீடு போடுறது அந்த செலவு மொத்தமே 40 கோடி தான் ஆச்சு. சும்மா ஏதோ கதை விட்டுட்டு தர்றீங்க.
40 கோடினா மட்டும்
40 கோடின்னா அதனால எங்களுக்கு அரசாங்கத்துக்கு எவ்வளோ பெருமை பேர், அரசாங்கத்துக்கு எவ்வளோ பேர் கிடச்சிச்சு.
அது உங்க டேடி வீட்டு காசா? உங்க டேடி வீட்டு காசா?
கார் ரேஸ் கூட அது சென்னையில் நடக்குதுன்னு உலகம் பூரா பேசுகிற அளவுக்கு ஆச்சு.
என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்டு நாயெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல, ரெண்டாவது ரவுண்டு தான் கார் போச்சு, கரெக்டுங்களா? அதானே. இப்ப அந்த நாயை பிடிச்சி அதுல ஒரு ஊழல் நடந்திருக்கு தெரியுமா?
ஐயோ நீயே நாய் நீங்கள் தானேயா எல்லாமே வேவு விடுறது நீங்கள் தான்.
இப்ப இப்ப புரியுதுங்களா? இப்ப நாய் சம்பந்தமா ஒரு ஊழல் இப்ப வந்து ரொம்ப இப்ப போயிட்டு இருக்கு tamilnaduல, பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. கக்கூஸ் கழுவுறதுல ஊழல் பண்ணுவீங்க, கரெக்டா? இல்லைன்னு சொல்லு பாப்போம்.
என்ன ஊழல் மசுறு நீ கண்ட? கக்கூஸ் கழுவுறதுக்கு ஷிஃப்ட்டு முறையில் 3 ஷிஃப்ட்டு போட்டிருக்கு.
ஆ
3 ஷிஃப்ட்டு வேலைக்காரனுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபா சம்பளம் வச்சாலும் 30,000 ரூபா ஆகிப்போச்சு.
ஆ
அதுக்கு தேவையான மருந்து தண்ணி இதெல்லாம் பண்ணுறோம். எப்படி பண்ணாலும் ஒரு கக்கூசுக்கு 24 மணி நேரத்துக்கு 500 ரூபா செலவாகுது.
எத்தனை பேர் பேல்றாங்க?
எத்தனை பேர் பேண்டான்னா அதை பற்றி எனக்கு இருக்கு.
கணக்கு எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, இதை இவ்வளவு கணக்கு சொல்றாளே.
அப்புறம் ஸோ ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு அவ்வளோ செலவாகுது. அப்போ என்ன கான்ட்ராக்ட்காரன் சும்மாவா வந்து வேலை பார்ப்பான்? அதெல்லாம் சும்மா இவன் வாய்க்கு பத்தாம பேசுகிறாங்கம்மா.
அந்த ஒரு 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 மக்களை வந்து
இந்த தாவேக்கான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாருமா. தாவேக்கான்னு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நாட்டில் இருக்க வயசு பசங்க பூரா அப்படியே கஞ்சா குடிச்ச மாதிரி ஆறு பொம்பளை பையிலும் ஆம்பளை பையிலும் ஆறு ரோட்டு காட்ட சுற்றிட்டு கிடக்குதுங்க.
திமுக போட்டு அடி அடின்னு அடிக்கிறது, குத்து குத்துன்னு குத்துறது.
ஆமாம்
எதுக்கு? எப்ப நீங்க வருவீங்க விளக்கு மத்தத்தை அடிக்கலான்ட்டா?
ஆமாம் ஆமாம், விளக்கு மாத்த எடுத்து நாங்கள் அடிக்கணும் உங்களை.
அதாவது
ஏன்னா நீங்கள் உங்களெல்லாம் அடிச்சு விட்டா தான் மந்திரிச்சு அதாவது பிசாசு மாதிரி தெரியுதுங்க ஒவ்வொன்றும் எல்லாம் மந்திரிச்சு.
பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்லி, என்ன பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்
ஆமாம், நீங்கள் தான் பிணத்தை தின்னுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
பேய்களுடைய ஆட்சின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டாரு.
சொல்லி.
அவர் சொல்லுவாருமா பேய் பிசாசுன்னு. அவர் பேய் மாதிரி தானே அவர் பேசுகிறாரு. அவர் ஏதாவது நாகரிகமாக பேசுகிறாரு மாப்பிள்ளை சாரு? அவர் அப்படி தான் பேசுவார். 8.2 வாங்கி விட்டாரு, 36 லட்சம் ஓட்டை வாங்கி விட்டாரு.
ம்
அவர்னால அதை பொறுக்க முடியல.
ம்
போய் பார்க்குறாரு, மாட்டோட பேசுகிறாரு, ஆடோட பேசுகிறாரு, மரத்தோட பேசுகிறாரு, மண்ணோட பேசுகிறாரு, கல்லோட பேசுகிறாரு, களவாணி பயல்களோடையும் பேசுகிறாரு.
ம் ம் ஆனா உங்களை மாதிரி உட்காந்து சமாதியில உட்காந்து பேசுறது இல்லைல்ல.
நாங்கள் சமாதியில இருந்து பேசினாலும் நாங்கள் உண்மையை பேசுகிறோம்.
அவராவது உயிரோடு இருக்கிற ஆளுகள்ட்ட உட்காந்து பேசுறாரு. நீங்க செத்தாள்கிட்ட உட்காந்து தயிர் விட வைக்கிறது, பஜனை பாடுறது, ஐயா எழுந்துவா கலைஞரே, எழுந்துவா கலைஞரே, என்னது இது?
ம்
பகுத்தறிவு சித்தாந்தம் வச்சுட்டு பைத்தியக்கார பையன் மாதிரி உட்காந்துட்டு எழுந்துவா கலைஞரே, எழுந்துவா கலைஞரே, பாட்டு வேற.
ம்
அதுக்கு உங்களை கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளவோ மேல்.
மேலு.